விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சைட்டுங்க. இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிற தோப்பு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம், அந்தியூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. அந்தியூர் டவுனுக்கும் இதுக்கும் ஒரு நாலு கிலோமீட்ரு. மெயின் ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பில்டிங் தெரியுதுல்ல, அந்த பில்டிங் அந்த பக்கம் தான் மெயின் ரோடுங்க. ஒரு ஐநூறு அடி தூரத்துலேயே மெயின் ரோடு, பஸ் போகிற மெயின் ரோடுங்க. அதிலிருந்து நம்ம இந்த சைட்டு வழியாக வந்து இருபத்தஞ்சு அடி தார் ரோடு பேஸில் இருபத்தஞ்சு அடி தார் ரோடு தார் ரோட்டு வழியாக வந்து நம்ம இந்த தோப்புக்கு வந்துடுறோங்க. பார்த்திங்கன்னா இதுதான் தோப்புங்க. இந்த தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வாயு மூலையில் தான் வந்து இந்த தளம் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. வாயு மூலையில் வந்து தளம் வந்து டச் ஆகி நின்றுக்குது. அதிலிருந்தே பார்த்திங்கன்னா இதெல்லாம் தோப்புங்க. இது முழுசு தோப்புங்க. இதில் மூணு ஏக்கரா மட்டும் கட் பண்ணி தர்றாங்க. நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம்ல, இதிலிருந்து நேராக கட் பண்ணி இந்த பக்கம், அதாவது கிழக்கு சைடு மட்டும் கொடுக்குறாங்க. கரெக்டாக மூணு ஏக்கருங்க. நம்ம வாயு மூலையிலேருந்து உள்ளே போகிறோம். வாயு மூலையிலேருந்து குபேர மூலைக்கு போகிறோங்க. அதாவது வடக்கு திசையிலேருந்து தெற்கு திசை நோக்கி போயிட்டுருக்குறேங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி பத்து மரங்க. அதில் ஒன்று ரெண்டு டேமேஜ் ஆகியிருந்தாலும் கூட ஒரு இரநூறு மரம் சூறாக வந்துடுங்க. எல்லாமே வந்து நல்ல காய்ப்பு மரங்க. மண் தரமான செம்மண்ணுங்க. பாருங்கள், எல்லாம் நல்ல மண். மண்ணை பாருங்கள். இப்போ இதுக்கு தண்ணி சோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போரும் ஏழரை ஹெச்பி சர்வீஸும் கொடுத்துட்றாங்க. காடு வந்து வடக்கு சருவில் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே சொட்டு நீர் தான் போட்டுருக்குறாங்க. தண்ணி இருக்குது, சொட்டு நீர், தண்ணி பாஞ்சிட்ருக்குது. மரம் வந்து நல்லா காய்ப்புங்க. அனைத்து மரமுமே வந்து நல்ல காய்ப்புங்க. மண் அந்த மாதிரி செம்மண்ணுங்க.
இப்போ நாம் குபேர மூலைக்கு வந்துட்டோங்க. காட்டினுடைய நீள அகலம் நல்லா ஒரு ஆறுநூறு அடி ஏழ்நூறு அடி வரைக்கும் வந்து நீள அகலம் இருக்குதுங்க. காடு நல்லா சச்சாரமாக வந்துடுது. இதுதாங்க வந்து தெற்கு திசையினோட தெற்கோட்டினோட பொலிங்க. இதுதான் குபேர மூலைங்க. நம்மளுக்கு காடு வந்து அவங்க கட் பண்ணி தரதுனால இந்த குபேர மூலை வாயு மூலை கட் ஆகாதுங்க. கரெக்டாக நேராக வருது. எல்லாமே சொட்டு நீர் தான். ஒரு சில மரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் காய்ப்புக்கு வருதுங்க, பாலை விட்டுருக்குது. இந்த டைம் பார்த்து மழை பெஞ்சதுனால மண் வந்து நல்லா பொது பொதுன்னு இறங்குதுங்க. அருமையான மண். இது வந்து பார்த்திங்கன்னாங்க ஈசானி இழுத்த மாதிரி போகுங்க. ஜலமூல பகுதி வந்து கொஞ்சம் இழுத்த மாதிரி போகும். பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா பாஞ்சிட்ருக்குது. சொட்டு நீர் பைப்பு ஒன்று வந்து புடுங்கிருச்சு. நாமளாவது சரி போட்டுடலாமா? நிற்க மாட்டேங்குதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. மரமெல்லாம் வந்துங்க நல்லா சொட்டு நீர் போட்டு நல்லா பராமரிப்பு. பார்த்திங்கன்னா அங்கங்கே குழி பறித்து வச்சுக்கிறாங்க. அந்த குழி எதுக்கு அப்படின்னா அந்த மட்டையெல்லாம் கொண்டு போய் அதில் போட்டு மக்க வச்சு அதுக்கு மறுபடியும் வந்து உரமாக பயன்படுத்துறதுக்காக குழி வெட்டி வச்சுருக்குறாங்க. இப்போ இதுதான் வந்து இந்த காட்டினுடைய அக்னி மூலைங்க. இந்த தென்னந்தோப்போடைய அக்னி அக்னி மூலை. அக்னி மூலை நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. கட்டாவில் குபேர மூலையும் பார்த்துட்டோம், வாயு மூலையும் பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம ஜலமூலைக்கு போகலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னம்புல்லை வச்சுருக்கிறாங்க, பாக்கு புல்லை வச்சுருக்கிறாங்க. இதில் எல்லாமே வந்து தோட்டம் தோப்பு அந்த ஏரியா தான். இப்போ நாம் வந்து அக்னி மூலையிலிருந்து ஜலமூலைக்கு போயிட்டுருக்குறோம். அதாவது தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசை நோக்கி போயிட்டுருக்குறோங்க. கிழக்கோட்டில் கிழக்கு கோட்டில் போயிட்டுருக்குறோம்.
சிறப்பாக இருக்குதுங்க. காடு எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. பாருங்க, ம மட்டையெல்லாம் போட்டு நல்லா மக்க வச்சு இந்த மாதிரி உரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்படியே மண்ணோட மண்ணாக மக்கி போகிற மாதிரி ஃபுல்லாக உரத்தை கொண்டு வந்து கொட்டி கொட்டி மண்ணையே கெடுத்து போடுறாங்க. இந்த மாதிரி மட்டையெல்லாம் மக்க வச்சு அது உரமாக பயன்படுத்தினா ஆர்கானிக்காக வளருங்க. நல்ல ஒரு நீள அகலம் கொண்ட ஒரு தோப்புங்க. அந்தியூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலே கிலோமீட்டர் தாங்க வரும். பக்கத்துலேயே சைட்டுங்க. சைட்டு வழியாக தான் வர்றோம். காட்டினுடைய சுற்றுப்பகுதியெல்லாம் பாருங்கள். தோப்பு அருமையாக நல்லா பராமரிச்சுருக்கிறாங்க. பக்கத்து காடு பாருங்கள், நல்லா செம்மண்ணை தெரியுதுங்களா? அதே மண்ணு தான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற தோப்புக்கும். இப்போ ஜலமூல பகுதிக்கு நம்ம வந்துட்டோங்க. இந்த தோப்பினுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரனுடைய விலை எழுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நெகோசியபிள் தாங்க. அதாவது வந்து நம்ம உங்களுக்கு நில இந்த தோப்பு பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வாங்க, நம்ம காட்டுக்கார்ட்ட நேரடியாக பேசிக்கலாம். தோட்டம் பிடிச்சி இந்த தோப்பு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதாங்க ஜலமூலைங்க. ஜலமூலம் நல்லா ஜம்முன்னு இருக்குது, எதுவும் கட் ஆகலை. கம்பி வேலிக்கு அந்த பக்கம் பாருங்கள், பக்கத்து காடு எல்லாமே தோப்பு தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த பக்கமெல்லாம் பாருங்கள், ஏரியா நல்லா தண்ணி ஏரியாங்க. இதுவும் பக்கத்து காடு. பக்கத்து காட்டில் மயிலெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்குது. இப்போ நம்ம ஜலமூலையிலேருந்து வீடியோ ஆரம்பித்தா வாயு மூலை பகுதிக்கு போயிட்டுருக்குறேங்க. அதாவது கிழக்கிலிருந்து மேற்கு திசையில் வடகோட்டில் போயிட்டுருக்குறேங்க.
எந்த கிராஸோ அல்லது ஒரு பெண்டோ எதுவுமே இல்லைங்க. நல்லா சச்சவரமாக வந்துடுது. மண் நல்ல மண். இந்த தோப்பு குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. தோப்பு பிடிச்ச உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக எதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏதாவது நிறைய குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் யோசிக்காமல் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். ரேட்டை பற்றி கவலைப்படாதீங்க, நம்ம காட்டுக்காரர்கிட்ட நேரடியாக பேசிக்கலாம். வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.